வணக்கம் மக்களே! இன்னொரு காணொலியில சந்திக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பேச போறோம்னா, கரண்ட்டா தமிழ்நாட்ல அண்ட் இந்தியால ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிறது rape and other things. But இதுக்கெல்லாமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜா இருக்கிறது வந்து அடிக்ஷன். அதாவது அடிக்ஷன்ஸ் அடிக்ஷன்ஸ பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படிங்கும்போது, ஸோ அடிக்ஷன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துல நம்ம கம்ஃபர்டபுளா ஆகும்போது, அந்த விஷயம் நமக்கே தெரியாம ரிப்பீட்டடா நடந்துட்டே இருக்கும். ஸோ என்னைக்குமே கம்ஃபர்டபுளா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபீல் பண்ணாதீங்க ஒரு இடத்துல. ஸோ என்னைக்குமே நீங்க மூவ் பண்ணிட்டு இருங்க. அந்த அந்த இடம் கம்ஃபர்டபுள்னு தெரிஞ்சுச்சுன்னா, அந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஆசைப்படுவீங்க. ஸோ அந்த அந்த இடத்துலருந்து மூவ் ஆன் பண்ண ஆரம்பிங்க. சிம்பிளா சொல்லணும்னா, மிடில் கிளாஸா நல்லா ஸ் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டே இருந்தா, மிடில் கிளாஸா நல்லா சாப்பாடு மட்டும் தான் சாப்பிட்டு இருக்க முடியும். புஷ் பண்ணணும். புஷ் பண்ணா தான் மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த ஹை லெவலுக்கு போ முடியும். அப்பதான் ஸ்டேபிள் இன்கம்லேருந்து ஹையர் இன்கம்க்கு போக முடியும். ஸோ இது மாரி தான் அடிக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. Due to our continuity and இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, ரேப்ஸ் இதெல்லாம். நீங்கலாம் வந்து எல்லாத்தையுமே அக்யூஸ் பண்றீங்க, இது பண்றீங்க. பட் நமக்குள்ளேயும் ஒருத்தன் இருக்கான். அவனும் அதாவது அடிக்ஷன் மூலியமா வருவான். ஒரு பொண்ண நினைக்கிறதோ, இல்ல ஒரு செக்ஷுவலா ஃபீல் பண்றதோ, அதுவுமே கேட்டீங்கன்னா, பட் எப்படி சொல்றது? அது வர்றது தப்பு கிடையாது. ரிப்பீட்டடா அந்த அட்டென்ஷன சீக் பண்றது தான் தப்பு. ஒவ்வொருத்தனும் ஒரு ரேப் இதாயிட்டானோ, இல்ல இதாயி அது இதாயிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு அவன அக்யூஸ் பண்றீங்க. எத்தன வீட்ல எத்தன பேர் வந்து குடிக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அதுவும் ஒரு ரேப் தானே! குடிக்காம கஷ்டப்பட்டு ஃபோர்ஸ் பண்ணி இருக்கும்போது, இல்ல ஃபோர்ஸ் பண்ணி செக்ஷுவல் அஃபேர்ஸ் வச்சுக்கும்போது, அதுவுமே ஒரு ரேப் மாரி தானே வரும். ஸோ யாரையுமே ரேபிஸ்ட் அது இதுன்னு பண்ணாதீங்க. ஸோ உங்கள நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோசிங்க. அடுத்தவன் விஷயத்த யோசிக்கிறதுக்கு நமக்கு நேரமும் இல்ல, நமக்கு டைமும் இல்ல. Because இந்த கரண்ட் வேர்ல்டுல நம்ம ஓடிட்டே இருந்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும். Because eight billion people inhale and exhale பண்ணிட்டுருக்காங்க. ஆக்ஸிஜனையும், கார்பன் டை ஆக்சைடையும். ஸோ மேக் ஷூர் நீங்க உங்கள புஷ் பண்ணிட்டு அடிக்ஷன்ஸ் அப்படி உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல கம்ஃபர்டபுளா இருந்ததுன்னா, அந்த இடத்துல கம்ஃபர்டபுளா இருக்குன்னா இருக்காதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்குன்னு டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்க சொல்லல. புஷ் பண்ணிட்டு தேவையான விஷயத்த மட்டும் எடுத்துட்டு, மத்த விஷயத்த ஒதுக்கி வச்சுட்டு நடக்க சொல்லல, ஓட சொல்றேன். Because நடந்தீங்கன்னா நிக்க தோணும். ஓடுனா மட்டும் தான் நடக்க தோணும். ஆனா திருப்பி ஓட தான் தோணும். என்னைக்குமே நிக்க தோணாது. ஸோ வாழ்வுல ஓட மட்டும் செஞ்சுட்டே இருங்க. ஸோ அப்பப்ப நடப்பீங்க. ஆனா திரும்பி ஓட தான் விரும்புவீங்க. என்னைக்குமே நடந்துராதீங்க. நிக்க தோணும். திடீர்னு நிக்க தோணும், நிக்க தோணும், நிக்க தோணும். ஆனா நடக்கறக்கு தோணாம போயிடும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஓடிட்டே இருங்க. உங்களுக்கு புடிச்ச மாரி இருங்க. ஆனா எப்பயுமே புடிச்ச மாரியே இருக்காதீங்க. புடிக்காதத செஞ்சா தான் பல பேருக்கு உங்கள புடிக்கும்.